இது பேர் கவத்தும்பை. இந்த கவத்தும்பை எது எதுக்கு உதவுது, எது எதுக்கு உதவாது? எல்லா விஷயத்துக்கும் உதவும். ஆண் பெண் வசியத்துக்கு கண்டிப்பாக உதவும். ஆனால் இந்த ஆண் பெண் து ஏன்னா நல்லவங்களுக்கும் கொடுக்கலாம், கெட்டவங்களுக்கும் கொடுக்கக்கூடாது. ஆண் பெண் சேரல அவங்க குடும்பத்தில் சந்து தஞ்சர் இருந்தால் அப்போ கொடுக்கலாம். மிச்சத்துக்கு வேறு ஏதாவது செய்தோம்னா கொடுக்கக்கூடாது. மைக்கு மை தரி தயார் பண்ணலாம். ஆண் வசியம் பெண் வசியத்துக்கு மை தர தர ரெடி பண்ணலாம்.
எப்படியே ரெடி பண்ணுவாங்க?
அதாவது இது எரி அது பொருள் வந்து உணர்த்தி அப்புறம் கா அடுப்பில் சட்டியில் வர வச்சு வரக வச்சு அதை வறுத்து இடித்து மையாக்கலாம். கருகி
ஓகே, இப்போ அந்த அலையை அந்த காய வச்சுக்கோங்க.
இது ஃபுல்லாகவே பண்ணலாம்.
செடி ஃபுல்லாக கிடைக்கும்.
இது எங்கே வேணா கிடைக்கும் ஐயா. ம- நம்ம நம்ம இந்த ஆற்று ஓரம் எங்கே வேணா கிடைக்கும். சித்தர்கள் இருக்கிறாங்களே அவங்க தான் ரெடி பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நிறைய கிடைக்கும். அதாவது கு- அது என்னன்னாக்கா கொல்லிமலை, து- இது சி- நம் பர்வதமலை, இதெல்லாம் அந்த பக்கம் போனால் இது இந்த இடம் நல்லா கிடைக்கும்.